ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நமக்கு ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் வந்து வந்துருச்சு. ஸோ நேற்று நான் சொன்ன மாதிரியே கோர்ட் டாஸ்க் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க. அப்போ இந்த வாரம் முடிஞ்சிருச்சா? ஸோ ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் தான் இந்த வாரம் வரும்னு சொல்லிட்டு பிக் பாஸில் அந்த வாய்ஸ் கொடுக்குறாருல, அவர் போட்டிருந்தாரு. பட் மேபி அதை வச்சு நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அது ஏன் அவங்க கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா சும்மாவே அவங்க வந்து டெமான்ஸாக தான் இருக்கானுங்க உள்ளே இருக்கிறவனுங்க. ஏஞ்சல்ஸ் வந்து யாருமே கிடையாது, ரொம்ப கம்மியான பேர் தான், ஒரு 2 பேர் தான் சொல்லலாம். மிச்சம் எல்லாம் டெமான்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஏஞ்சல்ஸை கேட்டகரிஸ் பண்ண முடியாது. ஏஞ்சல்ஸ் வந்தாங்கன்னா டெமான்ஸாக மாறிடுவாங்க, டெமான்ஸாக இருந்தாங்கன்னா உட்கார டெமான்ஸாக மாறிடுவாங்கன்றதுக்காக அந்த டாஸ்க்கை விட்டுட்டு அவங்க வந்து அடுத்து அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் தான் வீக்லி டாஸ்க்குங்க, அதுக்கடுத்து இருக்காது. ஸோ அதுக்கடுத்து வந்து ஃப்ரீஸ் டாஸ்க் வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் டு ஃபினாலே வந்துடும். ஸோ முடிஞ்சா இன்னும் ஒரு வாரம் தான் ஃபிசிக்கல் டாஸ்க். இந்த வாரம் நீங்கள் விட்டீங்கன்னா கோட் ஆகிடுச்சா, அடுத்து ஃபிசிக்கல் வச்சிங்கன்னா அடுத்து 2 வாரம், அப்புறம் ஒரு பழைய கண்டஸ்டன்ஸ் என்ட்ரி, கேஷ் பாக்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இனிமேல் வீக்லி டாஸ்க் வந்து எதுவும் கிடையாது. So you are going to miss Bigg Boss season 9 Tamil after 4 weeks அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளோதான், சரசன்னு போயிடும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இவங்க டாஸ்க் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கலாம், இன்னும் பெட்டராக கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா கோர்ட் டாஸ்க் அப்படிங்கிறப்ப நிறையா சீசன் 6ல் நம்ம மறக்கவே முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஆக்சுவலாக இப்படி தேடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏடிகே வாதாடுவார், நம்ம அமுதவாணனை வந்து உள்ளே நிற்க வைப்பார், கூண்டில் ஏற்றிருப்பார். ஸோ அதில் வந்து ராம் வந்து ஜட்ஜாக இருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அப்போல்லாம் பயங்கர ஃபன் அது. அதெல்லாம் வந்து ரீக்ரியேட் பண்ணுவாங்களாங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த சீசன் கொஞ்சம் ஃபன் இருக்குது, பட் அவன் ஃபன்னாக எடுத்துகிட்டு போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கேசஸ், என்னென்ன கேசஸ் இருக்குது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் ஆளாளுக்கு 3 எழுத சொல்லியிருக்காரு பிக் பாஸ். அதுலேருந்து ஏதாவது ஒன்று வந்து கூப்பிடுவாராம். கூப்பிட்டு என்ன கேஸு, எப்படி நடக்குது, யார் வாதாடுறா, எப்படி வாராரா அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். சீசன் 4ல் கோர்ட் டாஸ்க் வந்து நம்ம மறக்கவே முடியாது. ஆரி அவர்கள் சம்யுக்தா கிட்ட வந்து அந்த நறுக்கு நறுக்குன்னு பாயிண்ட் பேசுனதாக இருக்கட்டும், பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இன்னமும் கண்ணில் நிற்கிது. ஸோ அந்த மாதிரி கண்ணில் நிற்கிற மாதிரி இந்த சீசனில் கோர்ட் டாஸ்க் நடக்குமா, இல்லை பார்க்கவே கூடாதுடா இனிமேல் இந்த சீசனில் கோர்ட் டாஸ்க்கே இனிமேல் வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரியா? அதனால் நமக்கு வந்து அது வேல்யூபுளாக இல்லை, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ப்ரொமோவில் நம்ம டீகோட் பண்ணிடுவோம். ஏன்னா அதில் என்னென்னலாம் வந்து இருக்குது, யார் யார் என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து அமித் மேலே ஒரு கேஸ் வந்து கொடுக்குறாரு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கனி மேலே ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அதாவது சபரியை வந்து ஏன் நீங்கள் வந்து தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிபட்டப்ப நல்ல பாயிண்ட் எடுத்து அடிக்கிறது.
அமித் வந்து உழைப்பை திருடுறார் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறான். அது என்னமோ பெருசாக எனக்கு தோணலை. பட் பார்ப்போமே, ஏன்னா நம்ம இப்போயே வந்து கணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன். ஓகே, ஃபார் என்ன ஃபாரு போயின்ட்டு வேறு லெவலில், வேறு லெவல், சொல்லவே வேணாமே, சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா கிளுகிளுன்னு இருக்கு. ச்சே, எனக்கு ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான் வச்சுருந்தாங்கன்னா என்ன மாதிரி இருந்திருக்குங்களே. சரி, ஓகே, இந்த ஒரு வாரம் தான். அப்போ ஃபிசிக்கல் டாஸ்க் இந்த சீசனில் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சு முடிச்சு, வீட்டுக்குள்ளேயே நடந்து, வீட்டுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, பார்க்கலாமா?
இந்த வாரம் பிக் பாஸ் வீடு ஒரு வழக்காடு மன்றமாக மாறப்போகிறது.
வழக்காடு மன்றம், சரியா? அழகா எல்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏய், நம்ம கேஸ் எடுக்க போறாங்க, நம்ம கேஸ் ஜாலி அப்படின்ட்டு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கார்டு
ஒரு கார் தான் கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும். அதுல நீங்க 3 வழக்குகளை பதிவு செய்யலாம்.
3 வழக்குகள் எடுக்கலாம். ஓகே, இப்பயே புரிஞ்சிருக்கும் நீங்கள் ரொம்ப பார்க்கும்போதே யார் யார் எடுத்துக்கிறாங்க, பார்வதி, விக்ரம்.
வழக்கு வந்து
ஸோ இவங்க 2 பேரில் தான் வந்து டைட்டில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது உங்களால் பார்க்க முடியும். கெஸ் பண்ண முடியுதா? இதுதான் கேம், இதுதான் இனிமேல் டைட்டில். ஓகே, விஜய் பாரு.
கனிமேட் சபரி மிக வயலண்டாக
சபரி மிக வயலண்டாக, யாரு? நம்ம பார்வதி. சபரி மிக வயலண்டாக என்ன அடிச்சான்ல நடந்தும்.
நடந்தும்
ஓகே, வேற லெவல்ல
போட்டியை நிறுத்தாமல்
போட்டியை நிறுத்தாமல்
கனி தன்னிச்சையாக
கனி தன்னிச்சையாக முடிவு எடுத்துட்டாங்க. ஏங்க நீ இப்படி பண்றீங்க?
முடிவெடுத்துள்ளார்.
அமித் உழைப்பை திருடிட்டார். இவர் வந்து எப்பயும் நல்லா உழைப்பார்ல விக்ரம், அதனால உழைப்பை திருடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட். ஓகே, ஸோ அதுக்கு அமித் மேலே வந்து போடுறாங்க. இதில் யாருன்னா விக்ரம் வந்து ஒரு கேஸ், அதாவது கானா வினோத் ஆதிரை கேஸ் வந்திருக்கு போல. அதில் விக்ரம் வந்து லாயராக உள்ள போயிருக்காரு. எஃப்ஜே வந்து நல்லா அருமையாக இருக்காப்புல அந்த கேரக்டர். ஏன்னா விஜய்க்கு ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். மூஞ்சி முகரைகளுக்கும் கரெக்டாக இருக்குது. இதுவும் மாறுபடும் அப்படியே. ஆனால் எஃப்ஜே ஏன் நிற்கிறான்னு தெரியல. குமாஸ்தாவா வணக்கம் வணக்கம் வந்தனம் அப்படின்னு மாதிரி நிற்பாங்களா அந்த மாதிரி. அமித் லா இது ஜட்ஜு, திவ்யா ஜட்ஜு. வாதாடுறது நம்ம விக்ரம். இன்னொருத்தன் யாருன்னு தெரியல, ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்க பின்னாடி இருந்து பார்க்கும்போது சாண்ட்ரா மாதிரி இருக்குது, தெரியல. ஸோ கானா வினோத் ஆதிரை கேஸும் வந்து வந்திருக்கு. வெளியே இருந்து வந்துட்டு கானா வினோத் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா போகுது.
இப்போதைக்கு. ஸோ இதில் ஏதாவது ஃபன்னாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா நமக்கு வந்து ரொம்ப இன்ட்ரூகிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து நல்லா வேல்யூபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஓகே ஓகே இப்போது நேற்று நைட்டு அட்ரஸ் பண்ண வேண்டிய டாபிக் என்ன? மெயினாக ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இந்த அரோரா சும்மா இருக்க மாட்டா போல, கமருதீனை பற்றி பேசுறது, பார்வதி பற்றி பேசுறது, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தா. அது இங்கிலீஷில் what kind of attitude is this அப்படின்னே. தமிழ் ஷோக்கு வந்து என்ன இங்கிலீஷில் பம்பரை கட்ட மண்டே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கூட நம்ம விக்ரமாச்சி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வைக்கலாம், அதுவும் அவன் சொல்ல மாட்டான். நீ ஏதாவது பேசிட்டு போ, நானும் பேசிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த பார்வதி கமருதீன் திருந்தவே மாட்டாங்க. மைக் இன்னும் போட்டு சுற்றி கிடக்காங்க, மைக்கை அவுத்துக்கிட்டு நான் வந்து 30 நிமிஷம் தனியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து விடுத்தாங்க நேற்று பிக் பாஸ்க்கு. பிக் பாஸ் காரி துப்பி விட்டாப்புல. திரும்பி நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பார்வதி மைக்கை கீழே இறக்கி அவங்க சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது வாரம் தொடர்ந்து, சரியா? இந்த வாரம் மூணாவது வாரம். ஸோ தொடர்ந்து 3 வாரம் பண்ணுற ஒருத்தவங்களுக்கு ஏன் இவ்வளோ சலுகைகள் கொடுக்குறீங்க? அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் பண்ண மாட்டீங்களா? தயவு செஞ்சு இது மிகப்பெரிய ஒரு ரூல், இதுதான் மெயின் பிக் பாஸில். இதவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணல அப்படின்னா அப்புறம் நீங்கள் எதை கேட்பீங்க? தயவு செஞ்சு இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் இதை கேட்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு இல்லை, என்னுடைய ஆழமான கருத்து. ஓகே, ஸோ வந்து பார்க்குறாரு பார்ப்போம். மற்றபடி நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ கோர்ட் டாஸ்க்கு எந்த லெவலுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ண போகுது ஆடியன்ஸ் மத்தியில் அப்படிங்கிறத உங்களுடன் சேர்ந்து நானும் ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ அதனால் பார்ப்போம், எப்படியும் மஜா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.